சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தரோட கேள்வி, ஐயப்பா நாங்கள் சபரிமலையில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு எங்களோட ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் பழனி போவோம், இன்னும் சில கோவில்களுக்கு போவோம். ஸோ எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 2 நாள் ஆயிடுது பகவானே. சபரிமலையில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு நான் மறுநாள் இன்னொரு ஒரு திருத்தலத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா? ஒருவேளை குளிச்சா இறைவன் நம்ம sabarimalai ஐயன் எனக்கு கொடுத்த அருளாசி தண்ணியோட போயிருமாயப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பகவானே. ஸோ அப்போ நம்ம sabarimalai சுவாமி தரிசனம் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் எந்த திருத்தலத்துக்கு போயினாலும் சரி, வீட்டுக்கு போகிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனால் கூட நான் குளிக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரியான சந்தேகம் தான். அதுக்கான தெளிவான விளக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம் ஐயப்பா. முதல் விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இறைவனோட அருளாசி உங்களோட உடல்ல தான் இருக்குமா அப்படின்றதான் பகவானே. ஏன்னா நீங்கள் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து நீங்கள் இறைவனை தரிசிக்கிறீங்க. அப்போ இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்குறாரு. இறைவனோட அருளாசி உங்களோட உடல்ல தான் இருக்குமா, அந்த பூத உடல்ல தான் இருக்குமா? பூத உடலா நம்ம குளிச்ச உடனே தண்ணியோட தண்ணியா அந்த அருளாசி போயிருமா அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்மளோட அறியாமையப்பா. இறைவனோட அருளாசி எங்க பிரதிபலிக்கும் அப்படின்னா உங்களோட கர்ம வினைகள்ல தான் பிரதிபலிக்கும். கர்மா அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். கர்மா அப்படின்றது வந்து ஒரு கெட்ட சொல் அப்படிலாம் கிடையாது பகவானே. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. இந்த நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள்ல அதோட தாக்கம் அதிகமா இருக்கணுமா குறைவா இருக்கணுமா அப்படின்றது நீங்க இந்த பிறப்புல செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படும். அப்ப இறைவனோட அருளாசி உங்களோட கர்ம வினைகள்ல தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ கர்மாவை என்ன பண்ண முடியாது, யாராலையும் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. என்னோட கர்ம வினையை தூக்கி யாருக்கோ கொடுத்துட முடியாது, அவங்களோட தான் நான் எடுத்துக்க முடியாது. ஸோ கண்டிப்பான முறையில எல்லாரும் நம்ம செஞ்ச நல்ல செயலாக இருந்தாலும் சரி தீய செயலாக இருந்தாலும் சரி அதுக்கான வினை பலனை கண்டிப்பா அனுபவிக்கணும். இறைவனோட அருளாசி அந்த இடத்துலதான் நிறைய மாற்றங்களை உருவாக்கும். இப்போ நம்மளோட கர்ம வினையும் இறைவன் நமக்கு வழங்குற அருளாசியும் இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியும்படியா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சுவாமி எடுத்துக்கலாம் பகவானே. ஸோ அந்த குறிப்பிட்ட சுவாமியோட கர்ம வினை என்னவா இருக்குன்னா, அவர் தலையில ஒரு கல் விழணும் அப்படின்றது கர்ம வினையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம் பகவானே. ஸோ அந்த சுவாமி அவரோட வாழ்நாள நிறைய நல்ல செயல்கள் செய்யறாங்க, அது மூலமா நிறைய புண்ணியம் பெருகுது, இறைவனோட அருளாசி கிடைச்சிருக்கு அப்படின்னா தலையில விழ வேண்டிய கல் தூசியை போன்ற கண்ணுக்கே தெரியாத சிறு கற்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதே இந்த ஜென்மத்துல நம்ம நிறைய நிறைய தவறுகள் செஞ்சு மென்மேலும் நிறைய பாவங்களை சேர்த்தோம் அப்படின்னா அந்த விழக்கூடிய கல்லோட அளவு பெருசாகிக்கிட்டே போவோம் ஐயப்பா. ஸோ இதுதான் கர்ம வினைக்கும் இறைவனோட அருளாசிக்கும் உள்ள தொடர்பு. ஸோ அப்ப நம்மளோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே நம்மளோட பகவானால மட்டும்தான் அழிக்க முடியுமே தவிர நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சாமி. ஸோ அதனால எக்காரணம் கொண்டும் நீங்க தண்ணியில குளிக்கிறதுனால இறைவனோட அருளாசி போயிடும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை விட்டுருங்க. இப்ப முதல்ல குளியல் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. 5 பூதம், சரிங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்ப இந்த உடலை கண்டினியூஸா ஃப்ரீக்வெண்டா என்ன பண்ணிட்டு இருக்கணும்? பஞ்சபூதத்தாலையும் தூய்மைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா உடலுக்கு எந்த விதமான நோயும் வராது பகவானே. ஸோ நிலத்தின் மூலமா எப்படி தூய்மைப்படுத்தலாம் அப்படின்னா, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும் பொழுது நிலத்தின் மூலமா அந்த உடல் தூய்மையாயிரும். நீரின் மூலமா உடலை தூய்மைப்படுத்துறதுக்காக தான் நம்ம குளிக்கிறோம், சரிங்களா பகவானே? காற்றின் மூலமா தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட உடல் என்ன பண்ணும்? காற்றின் மூலமா தூய்மையாயிரும் பகவானே. நெருப்பின் மூலமா தூய்மைப்படுத்துறது எப்படி அப்படின்னா, கற்பூர ஆராதனையை அப்படி சேவிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அது மூலமா என்ன பண்ண முடியும்? நம்மளோட குறிப்பிட்ட நம்மளோட ஆர்பிட்குள்ள நெருப்பு வர்றதுனால நம்ம உடல் தூய்மையாயிரும், சரிங்களா? அதே மாதிரி ஃபைனல் ஆகாயம். ஆகாயத்தின் மூலம் எப்படி தூய்மைப்படுத்துறது? இரவு நல்லா தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு சக்தி கிடைக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஆகாயத்தின் மூலமா தூய்மைப்படுத்துறது. அப்ப குளித்தல் அப்படின்ற ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா கட்டாயமா உங்க வாழ்க்கையில வேணும் எப்பா. ஸோ அதை ஃப்ரீக்வெண்டா நீங்க பண்ணும்போது உங்க உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு புத்துணர்ச்சி வரதை உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ குளிக்கிறது அப்படின்றது உங்க உடலை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுக்கும் இறைவனோட அருளாசிக்கும் தொடர்பு இல்லை அப்படின்றது மட்டும் எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கோங்க ஐயப்பா. உங்களுக்கு இந்த பர்டிகுலர் கேள்வி ரிலேட்டடா ஒரு தெளிவு கொடுத்துட்டு அப்படின்னு நம்புறேன் பகவானே. நல்லதே இப்போ உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.